ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sameeha's Kitchen. இன்றைக்கி நம்மளோட Sameeha's Kitchenல ஒரு சூப்பரான அண்ட் ரொம்பவே soft ஆன Malai cake recipe தான் பார்க்க போகிறோம். இந்த Malai cake நம்ம இன்றைக்கி அவன் யூஸ் பண்ணாமல் நார்மலாக பேன் யூஸ் பண்ணி எப்படி வீட்டிலே ரொம்ப easy ஆக செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
போகிறோம்.
ஃபஸ்ட்டு இந்த கேக் பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுலில் 50 கிராம் அளவுக்கு மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற பட்டர் சேர்த்துக்கலாம். இந்த பட்டர் நீங்கள் கேக் செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது மெல்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த பட்டர் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா பவுலில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கிற சுகர் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் அரை கப் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு உங்களால் இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு இதை நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் பீட்டர் யூஸ் பண்ணி தான் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக ஒரு விஸ்க் வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்தாலே போதும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போ இதில் வந்து நம்ம மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவை எடுத்த உடனே டேரெக்டாக சேர்க்காம இந்த மாதிரி நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் மைதா மாவு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா சலிச்சிட்டு சேர்த்ததுக்கப்புறமா இப்போ இதில் ஹாஃப் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போ இதில் அரை கப் பால் சேர்த்துட்டு கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ பால் வந்து இவ்வளோ தான் தேவைப்படும்னு சொல்ல முடியாது. ஸோ உங்களோட அந்த பேட்டரோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இந்த Malai cake பண்ணுறதுக்கு பேட்டர் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. பேட்டர் கன்சிஸ்டன்சி ரொம்ப லிக்விடாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நான் அந்த Malai cake பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நல்ல ஹெவி பாட்டம் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரை பேன் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி நல்ல ஹெவி பாட்டமில் இருக்கக்கூடிய பேன் எடுத்தோம்னா அந்த கேக் வந்து அடி பிடிக்காமல் நல்லா சூப்பராக நல்லா பெர்ஃபெக்டாக உங்களுக்கு பேக் ஆகி வரும். இப்போ இந்த பேனில் கொஞ்சமாக அந்த மாதிரி நல்லா ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ கேக் பேக் பண்ணதுக்கப்புறமா கேக் பேனில் ஒட்டாமல் easy ஆக வெளியில் எடுக்க வரணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ இந்த பேனில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் பேட்டர் சேர்த்துக்கலாம்.
ஸோ இப்போது இந்த கேக் பேக் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு பழைய தோசைக்கல்லை எடுத்து அதை ஸ்டவ் டாப் மேலே வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நம்மளோட கேக் பேன் வச்சுடலாம். டேரெக்டாக அந்த பேனை ஸ்டவ் டாப்பில் வச்சு கேக் பேக் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு பழைய தோசைக்கல் வச்சுட்டு அதுக்கு மேலே கேக் பேன் வச்சு நீங்கள் கேக்கை பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த கேக் பேனை ஒரு லிட் வச்சு நல்லா கவர் பண்ணிக்கலாம். இந்த லிட்டில் வந்து ஒரு சின்னதாக ஹோல் இருக்குது. ஸோ அதை நான் ஒரு ஸ்க்ரூ வச்சு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா கேக் பேக் ஆகி வரும்போது அந்த ஹீட் வெளியில் போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இந்த மலாய் கேக்கை ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 45 மினிட்ஸ்க்கு நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம்லலாம் வைக்காதீங்க. அப்புறம் கரெக்டாக 45 மினிட்ஸ் தான் ஆகும்னு சொல்ல முடியாது. எக்ஸ்ட்ரா ஒரு 10 to 15 minutes ஆகலாம். ஸோ உங்களோட டைமிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. கேக் பேக் ஆகிற டைமில் நம்ம இந்த Malai cake செய்யறதுக்காக ரப்டி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு பேனில் 1 லிட்டர் அளவுக்கு நல்ல திக்கான பால் சேர்த்துருக்கேன். அண்ட் இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃப்ளேவருக்காக சாஃப்ரான் சேர்த்துக்கலாம். சாஃப்ரான் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ அந்த பால் ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். அண்ட் அனதர் சைட் கேக் நல்லா சூப்பராக பேக் ஆகி வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ பால் ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி வந்ததும் ஸ்டவ் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ இந்த பால் நல்லா கெட்டியாக வர வரைக்கும் ஸ்டவ் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது 1 லிட்டர் பால் நல்லா 1/2 லிட்டர் பால் அளவுக்கு ரெடியூஸ் ஆகி வர வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. பேனோட சைட்லலாம் இந்த மாதிரி மலாய் வந்து அங்கங்கே ஃபார்ம் ஆகி இருக்கும். அதெல்லாம் நல்லா எடுத்து விட்டு குக் பண்ணுங்க. அப்போ தான் ரப்டி நல்லா கெட்டியாக வரும். அனதர் சைட் கேக் நல்லா சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. ஒரு நைஃப் வச்சு கேக் நல்லா பேக் ஆகிருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நைஃப்பில் கேக் பேட்டர் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. கேக் நல்லா சூப்பராக பெர்ஃபெக்டாக குக் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த கேக் பேனை தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த கேக்கை நல்லா ஆற வச்சுடுங்க. அண்ட் அனதர் சைட் நம்ம 1 லிட்டர் பால் சேர்த்து நல்லா பாயில் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ பாருங்கள், பாலோட குவான்டிட்டி வந்து நல்லா பாதியாக ரெடியூஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 கப் சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு ஸ்டவ் லோ மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்மளோட ரப்டி வந்து நல்லா திக்காக சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ளேம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம செஞ்சு வச்ச Malai cake இப்போ நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள், கேக் நல்லா soft ஆக எவ்வளோ ஸ்பான்ச்சியாக இருக்குன்னு. இப்போது இந்த கேக் மேலே ஒரு ஃபோக் வச்சு அங்கங்கே இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு விட்டுக்கோங்க. இந்த கேக் மேலே நம்ம ரப்டி சேர்க்க போகிறோம். ஸோ ரப்டி வந்து கேக் நல்லா அப்சர்வ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ரப்டி நல்லா சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி கேக் மேலே சேர்த்துக்கலாம். ரப்டி சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சம் நட்ஸ் வச்சு நல்லா கார்னிஷ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஸோ அவ்வளோதான். இப்போ நம்மளோட Malai cake ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மலாய் கேக்கை நீங்கள் இப்படியே வந்து சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைனா கொஞ்ச நேரம் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணலாம். ரெண்டுமே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நம்மளோட Sameeha's Kitchenல அவன் யூஸ் பண்ணாமல் நார்மல் ஃப்ரை பேன் யூஸ் பண்ணி எப்படி ஒரு சூப்பரான Malai cake செய்யலான்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம்.
இந்த
இந்த yummy யான Malai cake recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதே மாதிரி இது நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுன்னா உங்களோட ஃபீட்பேக்ஸ் மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அண்ட்
என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.